கிறிஸ்து இயேசுவில் எனக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, பாஸ்கு காலத்தின் இரண்டாவது வாரம் சனிக்கிழமை. இன்றைய நாளிலே நம்முடைய ஆன்மீக சிந்தனைக்காக அன்னையாம் திரு அவையோடு இணைந்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சிந்திக்க கொடுத்திருக்கின்ற நற்செய்தி வாசகம் யோவான் எழுதிய நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 16 முதல் 21 முடிய இறை வசனங்கள். இந்த நற்செய்தி வாசகத்தை நாம் படிக்கின்ற பொழுது, நம் உள்ளத்தின் ஆழத்திலே பதிய வைக்க முயற்சி எடுக்கின்ற பொழுது, நேற்றைய நற்செய்தி வாசகத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான் நாம் இதை காண முடிகிறது. ஏனென்றால் தேடி வந்த மக்களுக்கு 5000 பேருக்கு மேல் வந்தவர்களுக்கு உணவை பகிர்ந்து கொடுத்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் சீடர்களை மறுகரைக்கு செல்ல கட்டாயப்படுத்தி அனுப்புவதாகவும், அவர்கள் செல்லுகின்ற பொழுது இயேசு அவர்களை சந்திக்க வருவதும், இயேசு படகில் வந்தவுடனே அவர்கள் செல்ல வேண்டிய இடம் வந்து சேர்ந்ததாகவும் யோவான் நமக்கு அழகாக படம் பிடித்து காட்டுவார் அந்த நிகழ்வினை. இது எதை குறிக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் சந்தித்து கொண்டிருக்கின்ற பல போராட்டங்களுக்கு மத்தியிலே எந்த ஒரு மனிதன் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இயேசுவை பற்றி கொள்கிறானோ அவனுடைய வாழ்விலே மாற்றங்கள் பல ஏற்படும். அந்த மாற்றங்கள் அவனுடைய வாழ்வுக்கு சிறந்த அடிப்படை வாழ்வாக இருக்கும் என்பதைத்தான் இன்றைய நாளிலே இயேசு நமக்கு வெளிப்படுத்துகிறார். அப்படி என்ன? இயேசு தன் சீடர்களை மறுகரைக்கு செல்ல அனுப்புகின்ற பொழுது, அவர்கள் படகிலே சென்று கொண்டிருக்கின்ற பொழுது பெரும் காற்று வீசுகிறது, புயல் எடுக்கின்றது. அவர்கள் பயணம் செய்கின்ற படகு அலைகளினால் அலைகழிக்கப்படுவதை அவர்கள் சந்திக்கிறார்கள். ஒரு பக்கம் அவர்களுக்கு அச்சம், என்ன செய்வதென்று தெரியவில்லை. இயேசு அவர்கள் முன்னே தோன்றுகிறார், கடல் மீது நடந்து வருகிறார். அச்சமாக இருந்தாலும் இயேசு அவர்களிடம் நான் தான் என்று சொல்லி அவர்களோடு அந்த படகில் ஏறிய உடனே அவர்கள் செல்லக்கூடிய அந்த கரையை அவர்கள் அடைந்து விட்டார்கள். ஆனால் இயேசு அவர்களை சந்திக்கின்ற பொழுது ஏறக்குறைய 3 அல்லது 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. எப்பொழுது இயேசு அவர்களை சந்தித்தாரோ அப்பொழுதே அவர்கள் கரையை நெருங்கி விட்டதாக வேதம் சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இது எதை குறிக்கிறது என்றால், இயேசுவினுடைய உடனிருப்பு இருக்கின்ற பொழுது நம் வாழ்விலே எப்படிப்பட்ட போராட்டங்கள் இருந்தாலும் அதை நாம் முழுவதும் கவலை கொள்ளாமல் இயேசுவோடு பயணித்தோம் என்றால் அது நிறைவான பலனை கொடுக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட.
5000 பேருக்கு அப்பங்களை பலிக்கு கொடுத்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கே அவர்களுடைய இயேசுனுடைய பிரசன்னத்தை கண்டார்கள், இயேசுனுடைய உடனிருப்பை கண்டார்கள் உடல் ரீதியாக. ஆனால் அவர்கள் கடலிலே பயணிக்கின்ற பொழுது இயேசுனுடைய உடனிருப்பை அவர்கள், இயேசுனுடைய உடல் அந்த பிரசன்னத்தை அவர்களால் காண முடியவில்லை. ஆனால் இயேசு அவர்களோடு தான் இருக்கிறார் என்பதை எப்பொழுது அவர்கள் உணர்ந்தார்கள்? பல போராட்டங்களுக்கு மத்தியிலே இயேசு கடல் மீது நடந்து வந்ததை பார்க்கின்ற பொழுது. இன்றைய நாளிலே அன்னையாம் திரு அவை நம் அனைவருக்கும் கொடுக்கின்ற செய்தி, நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். திருச்சபை உருவான காலம் முதல் முதல் 3 நூற்றாண்டுகள் எப்படிப்பட்ட வேத கலாபனைகளுக்கு மத்தியிலே இந்த திருச்சபை வளர்ந்தது என்று பார்ப்போம். பலவிதமான போராட்டங்கள். கிறிஸ்துவின் பெயரை சொன்னாலே, கிறிஸ்துவினுடைய வாழ்வை கடைபிடித்தாலே, கிறிஸ்துவை பற்றி போதித்தாலே எப்படிப்பட்ட மரணம் அந்த நாட்களிலே கொடுக்கப்பட்டது. ஆனால் அவை அனைத்தும் இன்று நீங்களும் நானும் மகிழ்ச்சியோடு கிறிஸ்தவர்கள் என்று கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் அவர்கள் இயேசுவின் மீது வைத்திருந்த ஆழமான நம்பிக்கை. 5ஆம் 6ஆம் நூற்றாண்டு தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது பிரிவினை சகோதரர்களுடைய போராட்டங்களுக்கு மத்தியிலே அவர்கள் திருச்சபை விட்டு வெளியே வருகின்ற பொழுது சந்தித்த திருச்சபையின் போராட்டம், அங்கு கூட அன்னையாம் திருச்சபை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது வைத்திருந்த ஆழமான நம்பிக்கை. எனவே இன்றும் திருச்சபை வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அதன் பிறகு திருச்சபையின் மீது சுமத்தப்பட்ட பலவிதமான குற்றங்கள், குறைகள், போராட்டங்கள். ஏன் இன்று கூட கிறிஸ்தவர்கள் என்று சொன்னாலே பலவிதமான பிரச்சனைகளுக்கு மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு சில பிரிவினை சகோதர சகோதரிகள் நம்முடைய அன்னையாம் தாய் திருச்சபையிலிருந்து நம்முடைய உடன்பிறப்புகளை அவர்கள் பிரித்து எடுத்து செல்லுகின்ற தருணத்திலும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இவை அனைத்திலும் நாம் இன்று வரை நிராகரிக்கப்பட்டு விடவில்லை, நாம் ஓரங்கட்டுப்பட்டு விடவில்லை, இயேசு நம்மை கைவிடவிடவில்லை. மாறாக நம்மோடு உடனிருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். எனவே இன்றைய நாளில் இந்த நற்செய்தி வாசகத்தின் வழியாக அன்னையாம் திரு அவை இயேசுவோடு இணைந்து நமக்கு சொல்லுகின்ற செய்தி, எப்படிப்பட்ட போராட்டங்கள், புயல் உங்களையும் என்னையும் விரட்டினாலும் துரத்தினாலும் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நாம் பயணிக்க வேண்டும். அந்த நம்பிக்கை விசுவாசம் நமக்குள் இருக்கின்ற பொழுதுதான் அனைத்தையும் நம்மால் சாதிக்க முடியும், இயேசுவோடு இருக்க முடியும் என்பதை இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிறார். அந்த செய்தி ஏற்றவர்களாக இயேசுனுடைய உயிர்ப்பு பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கின்ற நாம் ஏன் நம்முடைய நம்பிக்கை வீண் போய்விடக் கூடாது, வீண் போகக்கூடாது? எப்பொழுதுமே இறைவனோடு நாம் பயணிக்க வேண்டும்.
இறைவனோடு பயணிக்கின்ற பொழுதுதான் நம் நம்பிக்கை நிலையானதாக, நிரந்தரமானதாக இருக்கும் என்பதை இயேசு நமக்கு தெளிவுபடுத்துகிறார். எனவே நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் அன்று சீடர்கள் கடலில் பயணிக்கின்ற பொழுது, அலைகளினால் அலைகழிக்கப்படுகின்ற பொழுது இயேசு அவர்கள் மத்தியில் வந்து அவர்களோடு பயணித்தது போல நாமும் பலவித போராட்டங்களுக்கு மத்தியிலே அலைகழிக்கப்படுகின்ற பொழுது நம்பிக்கையோடு இயேசுவை தேடுவோம். இயேசு நம் முன்னே வருவார், நம்மை காப்பாற்றுவார், நம்மை வழி நடத்துவார். வழி நடத்துகின்ற பொழுது சீடர்களைப் போல நாமும் சிறந்த சாட்சிகளாக வாழ முயற்சி செய்வோம். இறையாசிரியர் என்றும் உங்களோடு.
அஞ்சாதே, தேவன் இயேசு உன்னோடு. எந்த துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் தேவன் இயேசு நம்மோடு.